Asalaam alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு முக்கியமான செய்தியை பகிர்வதற்காக வேண்டி இந்த வீடியோவை நான் வந்து பதிவேற்றம் செய்கிறேன். நம்முடைய கொள்கை சகோதரர், என்னுடைய மிக நெருங்கிய நண்பர், தஞ்சை மாவட்டம் ராஜகிரியை சேர்ந்த அப்துல் வஹாப் என்ற சகோதரர் வந்து நேற்று இரவு வந்து இரவில் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு தடவை அவங்களுடைய ஃபோனுக்கு அழைப்பு வரும்போது எடுக்காமல் இருந்து, பிறகு மௌத் ஹயாத் இருக்குது என்னென்னு பார்ப்போம்னு எடுக்கும்போது இஸ்லாமிய பேஸ்லேயே ஒரு கும்பல் என்ன செய்து பேசுது அவர்கிட்ட சலாம் சொல்லிவிட்டு, நாங்கள் வந்து தஜ்வீது கிளாஸ் எடுக்கிறோம், குர்ஆன் கிளாஸு, அதில் நீங்கள் வந்து கலந்துக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்கும்போது இன்ஷால்லா நான் வந்து கலந்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. பிறகு நாளைக்கு கிளாஸ் இருக்கும்போது நாளைக்கு நாங்கள் ஆசுரா நோன்பு இருக்கிறதுனால நாளைக்கு கலந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொன்ன பிறகு உங்களுக்கு ஒரே ஒரு நம்பர் மட்டும் வரும், ஜூம் மீட்டிங்க்கான நம்பரு, அதை மட்டும் நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கன்ன உடனே தூக்க காலத்தை அந்த நம்பரை சொல்லிடுறாங்க. சொல்லிவிட்டு இவங்களும் தூங்கிறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல நண்பர்கள் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, உங்களுடைய வாட்ஸ்அப்லேருந்து எங்களுக்கு ஃபோன் வருது பாய், மெசேஜ் வருது, நீங்கள் ஏதோ பணம் கேட்டதா மெசேஜ் வருதுன்னு. அதே அந்த அந்த நிலையில் இன்றைக்கு சுபுகுக்கு சரியாக ஒரு நாலு இருபத்தஞ்சுக்கு நான் பள்ளிக்கு போகிறேன். போய் பள்ளியாசலில் போய் நான் நெட்டை ஆன் பண்ணி பார்க்குறேன், எனக்கும் அதே மாதிரி மெசேஜ் வந்திருக்கு. இந்த மாதிரி நான் வந்து அப்துல் வஹாபு, எனக்கு பணம் தேவைப்படுது, இருபதாயிரரூபா பணம் தேவைப்படுதுன்னு. குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னால் சகோதரர் அப்துல் வஹாப் வந்து பல பேருக்கு பொருளாதார ரீதியாகவும் மற்ற வகையில் உதவி செய்யக்கூடியவரை தவிர யார்கிட்ட அந்த மாதிரி கடன் கேட்கக்கூடிய ஒரு நபர் இல்லை. அப்படி இருந்தும் அந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்தோடனே எனக்கு ஆச்சரியப்பட்டு நான் அந்த மெசேஜ்லேருந்து வெளியில் வந்தபோது அடுத்த செகண்டு வஹாபே நமக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, என்னுடைய நம்பர் வந்து ஹேக் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், நாம் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நம்முடைய மொபைலுக்கு வரக்கூடிய எந்த ஒரு ஓடிபியாக இருந்தாலும், எந்த ஒரு இலக்க எண்களாக இருந்தாலும், ரகசிய குறியீடுகளாக இருந்தாலும் நம்ம யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அப்படி சொல்கிறதுனால வந்த விளைவு என்னென்னா, நம்ம வந்து சில பேர் சுதாரிச்சுக்கிறோம். வஹாப் அவர்களுடைய மிக நெருக்கமான ஒரு சகோதரர் ஒரு பெரிய தொகையை அமுச்சு வச்சுட்டார் அவசரப்பட்டு. இந்த மாதிரி எத்தனை பேர் வந்து பலதரப்பட்ட மக்கள் பல இடங்களில் ஏமாந்துற செய்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மிக நெருக்கமான நெருக்கமான சகோதரர். இதுக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கை தான் அந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். இப்போ என்னென்னா வாட்ஸ்அப்பையே ஹேக் பண்ணி கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைமை இருக்கிறதுனால இந்த இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சகோதர சகோதரர்கள் எச்சரிக்கையாகிறீங்க. யாரிடத்திலும் உங்களுடைய தொலைபேசிக்கு வரக்கூடிய அந்த ஓடிபின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பாஸ்வேர்டையோ அந்த எண்களையோ யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். எந்த ஒரு தேவையில்லாத அப்ளிகேஷனையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், இன்ஸ்டால் பண்ண வேண்டாம். தேவையில்லாத அப்ளிகேஷனை போய் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ண வேண்டாம் என்பது ஒரு அன்பான வேண்டுகோள். அல்லாஹ் நம்ம அனைவருடைய கண்ணியத்தையும் அனைவருடைய பொருளாதாரத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பதற்கு அருள் செய்வானாக. Asalaam alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Asalaam alaikum.